Pebbles Tamil.
போன எபிசோடில் காட்டின மாதிரி நேராக தால் லேக்லேருந்து ஷாலிமார் கார்டன்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ ஷாலிமார் கார்டன்ஸ் இப்போ நாங்கள் வந்தது வந்து வின்டர் டைமில் இருக்கிறதுனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் மற்ற ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ மாதிரி சம்மர் தான் இந்த டைமுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த டைமில். ஏன்னா ஃபுல்லாக செடியாக இருக்கும், நல்லா நிறைய ஃப்ளவர்ஸ், நிறைய பூக்கள்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது அன்றைக்கி, அதனால் டல்லாக இருந்தது. அதனால் பூக்கள்லாம் அவ்வளோ இல்லை. என்ன எப்படியும் பூவெல்லாம் வரத்துக்கு நாங்கள் போனது வந்து இந்த மார்ச் மாதம், மேபி மே ஜூனில் தான் நிறையா பூ பூக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. பட் ஷாலிமார் கார்டன்ஸ் வந்து ஆனாலும் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பின்னாடி மவுண்டன் பேக்ட்ராப்பாக இருக்குது, மலையெல்லாம் வந்து நம்மளுக்கு பேக்ட்ராப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே செடியெல்லாம் I think cherry blossom செடின்னு நினைக்கிறேன், நிறையா செடி இருக்குது. ஸோ நாங்கள் நிறையா நிறையா செடி பக்கத்து நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுதான் மெயின் ஷாலிமார் கார்டன்ஸோட என்ட்ரன்ஸு. காலையில் 9:30 மணிலேருந்து ஆரம்பித்து 6:30 வரைக்கும் இருக்குது. நாங்கள் கரெக்டாக 6:30 டைம் கலெக்ட் போய்ட்டோம். இல்லாட்டி கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தாலும் நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம், ஆனால் உள்ளே போயிட்டோம். ஸோ ஷாலிமார் கார்டன்ஸை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 1619வது வருஷம் முகல் சாம்ராஜ்யம் ஜஹாங்கீர் எம்பரர் வந்து அவர் கட்டினது. ஸோ அவங்க வந்து அந்த டைமில் வந்து சம்மருக்கு வந்து டெல்லியிலேருந்து எல்லோரும் சம்மருக்கு வந்து முகல் சாம்ராஜ்யத்தில் இருக்கவங்க அத்தனை பேரும் இங்கே வந்துடுவாங்கன்னு ஹிஸ்ட்ரியில் போட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து இன்னொரு பேர் கூட இருக்குது, ஃபரா பக்ஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபரா பக்ஷ்னா the most delightful அப்படின்னு அர்த்தம் இங்கிலீஷில். ஸோ இந்த ஷாலிமார் கார்டன்ஸ் பார்த்திங்கன்னா அரௌண்டு 31 ஏக்கர் சுற்றளவு இருக்குது. ஸோ ஏரியாவே 31 ஏக்கர். ஸோ அங்கங்கே நிறையா செடி. இதுலேயே வந்து 3 டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. Level 1, level 2, level 3. So ஒரு நிறைய ஃபவுண்டன்ஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் போகும்போது ஃபவுண்டன்ஸ்லாம் ஒர்க் ஆகலை. இன்ஃபேக்ட் இப்போ நாங்கள் போயிருக்க சமயத்தில் பார்த்து நீங்களே பார்த்து நிறைய கட்டடம் வேலையெல்லாம் நடக்குது. I think ரொம்ப ஒரு 400 வருஷம் ஓல்டு பில்டிங்னால I think சப்போர்ட்டெல்லாம் இல்லை. அதனால் வந்து இது வந்து ஹெரிட்டேஜ் பில்டிங்ன்றதுனால நிறைய சப்போர்ட்லாம் கொடுத்து ரெஸ்டோர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் பில்டிங் இதெல்லாம். ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து இதை பாதுகாக்கணுன்றதுக்காக எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பட் என்ன, நாங்கள் போன டைம் மட்டும் சரியான டைம் இல்லை. மே ஜூன் நல்ல டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது வர்றதுக்கு. பக்கத்துலேயே நிஷாந்த் கார்டன்ஸ்னு ஒரு கார்டன்ஸ், ஒரு ஷாலிமார் கார்டன்ஸ் பக்கம், அதை நாங்கள் பார்க்கல. ஸோ இன்றைக்கி தான் வந்து எங்களோட சென்னையில் காஷ்மீர் டூருக்கு லாஸ்ட் டேக்கு ஒரு நாள் முன்னாடி, நாளைக்கு மத்தியானம் திருப்பி சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிடுறோம். அதனால் ஷாலிமார் கார்டன்ஸை பார்த்துட்டு நேராக இங்கேருந்து அப்படியே நாங்கள் வந்து ஹவுஸ் போட் புக் பண்ணியிருக்கோம். ஹவுஸ் போட்டுக்கு போனதுக்கப்புறம் அன்றைக்கி Night Stay ஹவுஸ் போட்டில் one full day house boat experience. மத்தியானமே வந்திருக்கணும், ஆனால் என்னன்னு தெரியல, ரொம்ப டிலே ஆயிடுச்சு குல்மார்லேருந்து வர்றதுனால. டேரெக்டாக ஷாலிமார் கார்டன்ஸ்லேருந்து கட் ஆஃப் பண்ணிவிட்டு நேராக ஹவுஸ் போட்டுக்கு போய் செட்டில் ஆகிட போகிறோம். நல்லா மழை பெய்யுது, பயங்கரமாக குளிருது இப்போ.
It's around 8 o'clock, 8:20 in the morning. Today is a Friday, and right now I'm just waking up from the houseboat on the Shikara in the Dal Lake. It's dark, it's rainy today. I don't know how it's going to be. Today they're leaving at 4 p.m. back to Chennai, and this is the last day. It feels nice to go back home, but also feels a little sad to leave Kashmir, to leave all its beauty. Nature has blessed Kashmir with all its beauty. அந்த 5 டேஸும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் இருக்கிற ரூம் வந்து ரூம் நம்பர் 2. 2 பேர் தங்கிக்கலாம். இந்த ஹவுஸ் போட்டை சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ மொத்தமாக இந்த ஹவுஸ் போட்டில் 4 ரூம் இருக்குது. 1 2 3 4ன்னு மொத்தம் 8 பேர் வேணால் தங்கிக்கலாம். ஸோ அப்படியே நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு ட்ராயிங் ரூம் இருக்குது, எல்லா இடத்துலையும் டபுள் பெட் இருக்குது, ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. அவங்க டின்னரும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, லஞ்சும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. காலையில் இப்போ எந்திரிச்ச உடனே எங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னு கேட்டாங்க. இதுதான் அவங்களோட கிச்சன். அப்படியே இது வந்து ஹவுஸ் போட்லேருந்து வெளியில் பார்க்குற இடம். இது வந்து டைனிங் ரூம். ஸோ இங்கே தான் எங்களுக்கு சாப்பாடெலாம் சர்வ் பண்ணாங்க. நேற்று டின்னருக்கும் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இங்கே தான் பண்ண போகிறோம். அப்படியே ஸ்லைட்டாக வெளியே போய் எப்படி இருக்குது, எந்திரிச்சு வந்து வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வெளியே வந்திருக்கேன். இதான் ட்ராயிங் ரூம் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு. ஆனால் என்ன, எல்லோரும் ஷூஸை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். ஸோ வெளியே வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க வியூவை. ஒரு பால்கனி மாதிரி இருக்குது பாருங்கள் ஹவுஸ் போட். இதுதான் ஹவுஸ் போட்டோட ஆக்சுவல் வியூங்க. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் வியூ. நான் மோஸ்ட்லி டூரிஸ்ட் பார்த்திங்கன்னா டால் லேக்கு ஷிகாராவில் தான் போவாங்க. பட் நாங்கள் வந்து ஹவுஸ் போட்டில் கண்டிப்பாக இருக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு ஹவுஸ் போட்டில் கண்டிப்பாக ஒன் நைட் தங்கணும். எந்திரிச்ச உடனே பாருங்கள் இந்த வியூ. பின் அந்த பக்கம் பார்த்தா அப்படியே மழை, அப்படியே மேகங்கள். இன்றைக்கி வேறு மழை வேறு பெஞ்சிருக்கு. பியூட்டிஃபுல் கிளைமேட், பார்க்குறதுக்கே கண்குள்ளா காட்சி. அதான் சும்மாவா சொல்கிறாங்க காஷ்மீர்னா ஸ்வர்க்கம்னு. இது பக்கத்தில் நிறையா ஹவுஸ் போட்ஸ்லாம் இருக்குது. எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹவுஸ் போட் இது. இந்த போட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹவுஸ் போட் இருக்குது. அங்கே தான் வந்து நம்மளோட கேர்டேக்கர்ஸ், குக்கு, அந்த பெல் பாய் அவங்கெல்லாம் அங்கே தான் அங்கேயே தங்கியிருக்காங்க. அவங்க அவங்க சமையல் அங்கேயே பண்ணிக்கிறாங்க. நம்ம கெஸ்ட்டையும் பார்த்துக்கிறாங்க அவங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்தோம். ஸோ அரௌண்ட் ஒரு 12:30 மணிக்காக நாங்கள் ஹவுஸ் போட்டை விட்டு கிளம்பிட்டோம். லாஸ்ட் டே கொஞ்சம் சோகமாக இருக்குது. ஸோ ஷிகாரா வந்து அந்த ட்ரிப்லேயே வந்து ஷிகாராவே வந்து எங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே ஹவுஸ் போட் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே எங்களை வந்து தால் லேக்கோட மெயின் என்ட்ரன்ஸுக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஸோ அப்படியே ஒரு பக்கம் பாருங்கள், அப்படியே எல்லோரும் கொஞ்சம் சோகமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் எங்களோட காஷ்மீர் லாஸ்ட் டே. ஃப்ளைட் வந்து 4 o'clock. So நாங்கள் வந்து ஒரு 12:30க்கு இங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டோம். நிறைய ஷிகாரா போட்ஸு, ஃப்ளவர்ஸ் விற்கிறவங்க, டீ விற்கிறவங்க, பீப்புள், லேடிஸ் கூட நிறைய பேர் ஷிகாரா ஓட்டுறாங்க. ஸோ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் சோகமாக இருக்குது, ஏன்னா காஷ்மீரை விட்டு போகிறோன்னு. பட் என்ன பண்ணுறது? ஸோ என்னோடய ஆசை வந்து கண்டிப்பாக இன்னொரு தடவை வந்து காஷ்மீர் வந்து இந்த தடவை வின்டரில் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக சம்மரில் வந்து டிஃப்ரெண்ட் இந்த பூக்கள், இந்த மெடோஸ், இந்த பள்ளத்தாக்கு, அங்கே இருக்கிற புல்வெளி, இதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஸோ எல்லோரும் I think இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு தடவை வந்து காஷ்மீர் போகணும். ஸோ அப்படியே பிளெயினில் ஏறி கிளம்பிட்டோம். அவர் தான் எங்கள் டிரைவர். பிளெயினில் ஏறியாச்சு. ஸ்ரீநகர்லேருந்து டெல்லிக்கு போய் டெல்லியில் ஒரு 1 hour break கொடுத்துட்டு அப்புறம் அங்கே சென்னை பிடிச்சிடும். இதோட எங்களோட காஷ்மீர் பயணம் முடிவடைந்து விட்டது. நீங்கள் எல்லோரும் காஷ்மீர் போய் இந்தியாவில் இருக்கிற காஷ்மீரை ஒரு ஒருத்தரும் அனுபவிக்கணுன்றது என்னோடய ஆசை. இதுக்கு வயசு வரம்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
Pebbles Tamil.